துலாம் ராசிக்காரங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுக்கிரனை ஆட்சியாக கொண்டு லௌகீகத்தில் ஆசை கொண்ட துலாம் ராசிக்காரர்கள். இவங்களை பற்றி பேசணுன்னா நம்ம மனசுலேயும் ஒரு காதல் இருக்க வேண்டாமா? அவங்க ரொம்ப காதலிக்கக்கூடிய.
அவர் யார் என்று தெரிந்தால் நீ நிச்சயமாக இன்று இரவை மனமகிழ்ச்சியோடு கடந்து விடுவாய். உனக்கான உதவிகளை தேடி தேடி இத்தனை காலமும் என் குழந்தை ஒவ்வொரு இடத்திலும் வேண்டி நின்று கொண்டிருந்தாயே தவிர இவர்களிடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்து இருக்க மாட்டாய். அதனால்தான் அவர்களிடத்திலிருந்து நீ உனக்கான உதவியை பெறப்போகின்றாய். அவர்கள் மூலமாக உனக்கான உதவியை கொண்டு நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் இன்று நமக்கான விடை கிடைக்குமா, நாளை நமக்கான விடிவு காலம் பிறக்குமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய விடிவு காலத்தை இவர்தான் தரப்போகின்றார் எனும் பொழுது நீ அதை உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டியது மிகப்பெரிய அவசியமல்லவா? நீ நினைக்கலாம், அம்மா அது என்ன நாளை விடியலில் எனக்கு இவர்கள் உதவி செய்ய போகின்றார்கள் என்று கேட்கின்றாய். இன்று செய்ய மாட்டார்களா? நாளை மறுநாள் செய்ய மாட்டார்களா? நாளை மட்டும்தான் இவர்களிடத்திலிருந்து உதவி கிடைக்குமா என்று நீ நினைப்பாயானால் அதற்காக இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியலானது வெள்ளிக்கிழமையினோடு தொடங்குகின்றது. அதனுடைய வினைகள், அதாவது இன்று இரவிலிருந்தே உனக்கு அந்த வெள்ளிக்கிழமையின் ஆரம்பம் ஆகின்றது. நாளைய விடியல் வெள்ளியில் உன்னுடைய இல்லத்தில் யார் வரப்போகின்றாரோ, உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற இவரால் உனக்கு என்ன நன்மை நடக்கப் போகின்றது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் குழந்தை, குறிப்பாக நாளை ஒவ்வொரு விடியலும் உனக்கு தரப்போகின்ற ஒரு வெற்றி செய்தியைப் போல அல்லது ஒவ்வொரு விடியலிலும் நீ சந்தித்த சோதனைகளைப் போல அல்லாமல் சற்று வித்தியாசமான விடியலாகத்தான் உனக்கு இருக்கப் போகின்றது. அதாவது நான் சொல்வது, இந்த வெள்ளிக்கிழமை தினத்தன்று நீ செய்ய வேண்டியது மட்டும்தான் சரி. சரியா என நீ நினைத்தது எல்லாம் உனக்கு சாதித்து விட்டு ஒரு திருப்தியோடு தான் நாளைய விடியல் உனக்கு வரப்போகின்றது.
என் குழந்தை நீ எதிர்கொள்ளப் போகின்றாய். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். என் தங்கமே, நீ நன்மையான விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய மனதில் ஏற்படுகின்ற இந்த குழப்பங்களால் நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்கப் போகின்ற விடியலாக உனக்கு இருக்கப் போகின்றது. எல்லா மாற்றங்களையும் பார் பார்த்து விட்டாய், எல்லா கஷ்டங்களையும் கடந்து விட்டாய், எல்லா வேதனைகளையும் அனுபவித்தாய். இன்று இதற்கு மேலும் என்ன இருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற இந்த நேரத்தில் இனிமேல் உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் இருக்கின்றது என்று உனக்கு நான் உணர்த்தப் போகின்ற நாள். நாம் ஆசைப்பட்டது எதுவுமே நம் கைகளில் கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணுகின்ற என் குழந்தை, இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் என்கின்ற ஒரு மனநிறைவை கொடுக்கப் போகின்ற நாளாக இருக்கப் போகின்றது. நாளைய வெள்ளி விடியலில் உன்னுடைய இல்லத்தில் வாசலில் நிச்சயமாக ஒரு கோலம் இருக்க வேண்டும். உன்னுடைய முன்னோர்கள், அதாவது உன் குடும்பத்திலிருந்து இறந்து போன முன்னோர்கள் மட்டுமல்லாமல் சமீபத்தில் இறந்தவர்களும் கூட இந்த நாளில்தான் உன் இல்லத்திற்கு வருவார்கள். அவர்களுக்கான நேரம் இதுதான். அதனால் அம்மா எப்பொழுதும் இதில் சொல்வது, மற்ற நேரங்களில் அவர்களுக்கு அவர்களை வேண்டி அவர்களை நினைத்து நீ உன் இல்லத்தில் படையல் வைத்து அவர்களை வணங்கினால் அவர்கள் நிச்சயமாக உன் இல்லத்தில் வந்து தங்கி இருப்பார்கள். உனக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். உனக்கு ஏதும் பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அதை தீர்த்தும் கொடுப்பார்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அதற்கான தீர்வுகளை ஓரளவிற்கு உனக்கு சரி செய்து கொடுத்துவிட்டு தான் செல்வார்கள். என் தங்கமே, அம்மா சொன்னது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நாளைய காரணம் கொண்டு நாளை எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, எதற்காக கோலம் வைத்திருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன் என்று தெரியுமா? நாளை விடியலில் உன் இல்லத்தில் கோலம் இருக்கும். உன் இல்லத்திற்கு வருகின்ற ஆத்மாக்கள் என்று நினை என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்கள் நம்மை இன்று இணைக்கவில்லை, தெய்வத்தை தான் நினைத்து இவர்கள் நினைக்கின்றார்கள். நம்மை நினைத்து இருந்தால் இவர்கள் வாசலில் கோலமிட்டு இருக்கின்றார்கள் என்று இவர்கள் தெய்வத்தை தான் உள்ளே வரவழைக்க நினைக்கிறார்கள் என்று மனதில் நினைப்பார்கள். என் தங்கமே, நினைத்தது அவர்கள் மனதளவில் வேதனை அடைந்தும் உனக்கான நல்லதையும் உடனே செய்துவிட்டு அங்கிருந்து சென்று விடுவார்கள். அதனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கு எல்லாம் எப்பொழுதுமே நீ உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களுக்கு மற்றவர்களிடம் உதவி தேடுவதை விட உன் இல்லத்திலிருந்து இறந்து போனவர்கள், உன்னை எப்பொழுதுமே இணைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள், ஏற்கனவே விட்டு போன சில விஷயங்களை மீண்டும் வீட்டில் தொடர வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்களிடத்தில் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கு நிச்சயமாக உதவிகளை செய்வதற்கு இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்ப துன்பங்கள் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு விஷயம் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை உன்னால் சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கென்று இல்லை. நீ வேதனைப்பட்டு இருக்கின்றாய். அம்மா, நீ சொல்வது போலத்தான் நானும் ஒவ்வொரு விடியலையும் எனக்காகத்தானே என்று நினைக்கின்றேன், எனக்கானதாக உணர்கின்றேன். ஆனால் நினைத்தது போல எதுவுமே வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் அந்த நாளும் வெறுத்து விடுகின்றது என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? வெறுப்பது என்பது என்ன தெரியுமா? இதற்கு மேல் மீண்டும் அதை நினைக்கவே கூடாது. இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு எது நடந்தாலும் அதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், என்ன நடந்தாலும் அதை நாம் சரி செய்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால்தான் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு வாழ வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியல் உன் மனதிற்குள் எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எத்தனை துன்பங்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எல்லாவற்றையும் நீ மறந்து நமக்கு நம் முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வருகின்ற நேரம் நாம் இன்று நம் இல்லத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், அவர்களை மனதார வணங்க வேண்டும் என்று என் குழந்தை எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது நீ வைத்து வழிபட வேண்டும். எல்லாம் அவர்கள் அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுக்கும். இங்கே என்னாலும் கதறி கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் அவர்களை மறந்து விடுகின்றார்கள். ஏன் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் அந்த ஆத்மாக்களும் உனக்கானவற்றை செய்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளையும் கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போன பல விஷயங்கள் மீண்டும் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும்.